Hi students, welcome to Muppadai Defence Academy. Notification வெளியாயிடுச்சு. இப்போ எஸ்எஸ்சி போன மாதம் அக்டோபர் மாதமே வர வேண்டிய நோட்டிஃபிகேஷன் நவம்பர் வரல, கடைசியாக இந்த டேட்டுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அப்போ இன்னிலிருந்து நம்ம எக்ஸாம் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த மாதம் ஃபுல்லாக அப்ளிகேஷன் டேட் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வரைக்கும் இருக்குது. எக்ஸாம் டென்டேட்டிவாக ஃபெப்ரவரி ஏப்ரல் சொல்லியிருக்காங்க. பெரிய மாற்றம் இல்லை எக்ஸாமுக்கு, நான் அதுதான் முதலே சொன்னேன். ஓகேங்களா? நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்தாலும் எக்ஸாம் அந்த டேட்டில் இருக்க போகுது. பிப்ரவரி மார்ச் சொன்னாங்க, இப்போ பிப்ரவரி ஏப்ரல் வரைக்கும் எக்ஸாம் இருக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும். ஓகேங்களா? ரைட். அப்போ மேற்படி எப்பவும் பெரிய நம்ம எதிர்பார்ப்பு number of vacancy. Okay, number of vacancy எதிர்பார்த்த அளவுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு வேகன்சி மொத்தமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, இதில் எஸ்எஸ்பி, பிஎஸ்எஃப், சிஎஸ்எஃப், மெய்து, ஃபீமேல் எல்லாமே சேர்த்து மொத்தமாக நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இந்த வேகன்சி இதோட நிற்க போகிறது கிடையாது, கம்பல்சரி இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா ஒவ்வொரு தடவை இருபத்தஞ்சாயிரம் வந்து ஐம்பதாயிரம் மேலே போயிருக்கு, இந்த தடவையும் அந்த மாதிரி கண்டிப்பாக உயரும். ஓகேங்களா? மேற்படி இந்த எக்ஸாம் ஃபஸ்ட் தடவை புதுசாக பார்க்குறவங்க, ஓகேங்களா, என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா குவாலிஃபிகேஷன் பொறுத்தவரைக்கும் டென்த்து தான் குவாலிஃபிகேஷன் தான் போட்டுருக்கு பாருங்க. மெட்ரிகுலேஷன் டென்த்து தான் குவாலிஃபிகேஷன். ஓகேங்களா? ஏஜ் ஏஜ் பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா எஸ், அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸு. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ரீஜியன்லேயும் உங்களுக்கு வந்து இருக்கும். எஸ், இது எக்ஸாம் பேட்டர்ன். எக்ஸாம் பேட்டர்ன் வரைக்கும் எண்பது கொஸ்டின்ஸ் இருக்க போகுது. உங்களுக்கு வந்து இருபது கொஷின் ரீசனிங், இருபது கொஷின் மேக்ஸ், இருபது கொஷின் அவேர்னஸ், இருபது கொஷின் இங்கிலீஷ் இருக்க போகுது. ஓகேங்களா? ரைட்.
ஓகேங்களா? உங்களுக்கு என்ன குவாலிஃபிகேஷனு, என்ன ஏஜ் பாருங்கள், பதினெட்டுலேருந்து இருபத்தி மூணு. ஓகேங்களா? அன்ரிசர்வ்டுக்கு ஓபிசிக்கு பதினெட்டுலேருந்து இருபத்தி ஆறு. ஹைட் எவ்வளோ இருக்கணும். ஓகேங்களா? ஃபிசிக்கல் இதெல்லாம் இருக்குது. ஓகேங்களா? நம்பர் ஆஃப் வேகன்சி மேலு ஃபீமேலு. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்முடைய மூணு கேம்பஸ், Trichy, Vellore, Virudhunagar, மூணு கேம்பஸ்லேயும் வர எட்டாம் தேதியிலிருந்து உங்களுக்கு பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? Thank you.